தமிழ்நாட்டின் பிஜேபி கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு வந்து பாத்தீங்கன்னா புதிய பொறுப்புகள் வந்து பிஜேபி கட்சி வந்து கொடுத்திருக்காங்க. அது என்னங்கிறதா வந்து நாம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள இருப்போம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ணாமலை இவர் வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி கட்சியுடைய முன்னாள் மாநில தலைவர். இவர் வந்து அந்த பதவியில இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கட்சி தலைவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட உண்டான நல்லது கெட்டது இந்த மாதிரி எல்லா விதமான கருத்துக்களையும் வந்து மிக தெளிவா ஓப்பனா வந்து இவர் வந்து சொல்லியிருக்காரு. இவர் வந்து இந்த கட்சியிலிருந்து விலகினதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அந்த தலைமை மாநில தலைவர் பொறுப்புல இருந்து விலகினதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரா வந்து பாத்தீங்கன்னா அந்த பிஜேபி கட்சி தமிழகத்தின் மாநில தலைவராக வந்து தேர்ந்தெடுத்திருக்காருங்க. இப்ப வந்து அண்ணாமலைக்கு வந்து இவருக்கு வந்து என்ன ஒரு புதிய பொறுப்பு வந்து கொடுத்திருக்காங்கன்னா, இப்ப நடக்கக்கூடிய இந்த 2026 எலெக்ஷன்ல முன்னிட்டு வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரங்கள் கூட்டங்கள் வந்து கிட்டத்தட்ட தெருமுனை கூட்டங்கள் வந்து 24,000 இடத்துல வந்து தேர்தல் பிரச்சாரம் கூட்டங்களை வந்து நடத்தணும் அப்படின்ட்டு அண்ணாமலை சாருக்கு வந்து இந்த புதிய பொறுப்புகளை வந்து கொடுத்திருக்கோம் அப்படின்ட்டு வந்து தமிழகத்தின் மாநில தலைவர் பிஜேபி கட்சியினுடைய மாநில தலைவரா நயினார் நாகேந்திரா வந்து சொல்லியிருக்காங்க. அண்ணாமலைக்கு இந்த புதிய பொறுப்புகள் கொடுத்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நாம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.